இது வந்து ஒரு ஹேர் க்ரோத் டிப்ஸ் தாங்க. எப்போவுமே நான் வீக்லி ஒன்ஸ் வந்து இது வந்து கத்தாழை, மருதாணி, செம்பருத்தி, வெந்தயம், அரிசி களைஞ்ச தண்ணீர் இதெல்லாம் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி தலையில் அப்ளை பண்ணி குளிப்பேன். இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் நான் தேய்ச்சி குளிச்சு. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். ரொம்ப முடி கொட்டுது. இந்த மாதிரி கத்தாழை இந்த மாதிரிலாம் போட்டு குளிச்சோம்னா, தேய்ச்சி குளிச்சோம்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், பேனு தொல்லை இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. முடி ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். முன்னெல்லாம் நான் இது வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சிருவேன். இப்போல்லாம் வீட்டில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் தேய்ச்சி குளிச்சு. சரி முடி ரொம்ப ஓவராக கொட்டுதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி தேய்ச்சி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கத்தாழையை எடுத்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு ஷாம்பு இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நேச்சுரல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணால் உண்மையிலேயே ஹேர் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நான் பெரும்பாலும் இந்த மாதிரி நேச்சுரலாக உள்ளதான் யூஸ் பண்ணுவேன். கத்தாழை வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக தேய்ச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சிருவேன். ஹேர் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். வெயிலுக்கு வந்து தலையில் உள்ள ஹீட்னால நமக்கு முடி அதிகமாக கொட்டும்ல, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. கத்தாழை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணும்போது. இப்போ நான் தேய்ச்சி குளிக்க முடிய கண்டுக்கிறதே கிடையாது. இப்போல்லாம் நம்ம ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் முடியை கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறது. இப்போல்லாம் ஒரு கொண்டையோடய சிம்பிளாக முடிஞ்சு போயிடுது. தலையை நம்ம கேர் பண்ணுறதே கிடையாது அந்த முடியை. அதனாலேயே ரொம்ப முடி கொட்டுது போகுது. ஒரு ஒன் வீக்காகவே எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால். அதான் சரி இன்னைக்கு ட்ரை பண்ணி குளிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கத்தாழை எடுத்து கட் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஃப்ரீயாக இருக்கும் போல, சரி இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கமே, முடியை கொஞ்சம் கவனிக்கணும்னு சொல்லிட்டு தாங்க இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம ஃபேஸ்க்குமே அப்ளை பண்ணலாம். அந்த கத்தாழை எல்லாமே ஃபேஸ் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சோண்டு அரிசி களைஞ்ச தண்ணி நான் எடுத்து வைக்கல, அதனால் கொஞ்சோண்டு ரேஷன் அரிசி தான் அதை ஊற வச்சேன். அந்த தண்ணி வேணுங்கிறதுக்காண்டி அதை ஊற வச்சு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி தலையில் அப்ளை பண்ணுறது தான். ஃபைனலாக நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. ஷாம்பு மாதிரி இருக்குது பாருங்கள் நுரை வந்து. இது தலையில் அப்ளை பண்ணி குளிக்க வேண்டியது தண்ணி.